2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை இந்த ஆண்டில் 2025-26 உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? முதல்ல சுக்கிரன் அப்படிங்கிறவர் இந்த ராசிக்கு என்ன ஆதிபத்தியத்துக்கு வரார்? விரையாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இந்த ராசிக்கு யோகம் செய்வாரா செய்ய மாட்டாரா? யோகம் செய்வார். அருமையான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த ராசிக்கு. இதே லக்னமாக வந்துட்டிங்கனாக்கா சிறப்பு, அருமையாக இருக்கும். இந்த சுக்கரதசங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு 79-80 வயசுலேருந்து 20 வருடங்கள் சுக்கரதசை. திருவாதிரைக்கும் புனர்பூசத்துக்கும் இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து 50 வயசுக்கு மேலே 80 வயசுக்குள்ள சுக்கரதசை வரும். இந்த சுக்கரதசை நன்மை செய்யக்கூடிய தசை, எப்படி இருந்தாலும் நன்மை தான் செய்யும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினாக்கா அருமையான நன்மைகளை செய்யக்கூடியவர். 50 வயசுக்கு மேலே வருது இந்த தசை. குரு பயிற்சி ஆச்சு, சனி பயிற்சி ஆனது.
rahu Ketu பெயர்ச்சியும் ஆனது. மாதாந்திர கோள்களும் ஒவ்வொரு பலன்களை சொல்கிறாங்க. எதுவுமே நல்ல பலன்களை கிடைக்கல, சுக்கரதசை ஆரம்பிச்சிலேருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, இல்லை சுக்கரதசை பரவாயில்ல நல்லாவே போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டில் குரு ஜென்ம ராசிக்கு வந்தால் என்ன பலன்களை கொடுக்கும்? ஏன்னா மற்றபடி ராகு கேது பயிற்சி ஆனதில் அங்கே இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சுக்கரதசையில்? சுக்கரதசைக்கும் கோச்சார கிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லை. ஏன்னா கோச்சார கிரகங்கள் கொடுக்கக்கூடியது என்னன்னா, தசை நல்லா இருந்துச்சுனாக்கா கோச்சார கிரகங்களும் அள்ளி கொடுக்கும். தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கெடுக்காம இருந்தாலே போதும். ஒரு சில பேர் நல்லது செய்யலாம் கூட பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருந்தால் போதுன்ற மாதிரி தான் இருக்கும். இந்த தசை நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இந்த கோச்சார கிரகங்கள். தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கெடுபலன்களை செய்யாது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, ராகு வந்து 9ஆம் இடத்துல, கேது வந்து 3ஆம் இடத்துல, ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு கூட அந்த அளவுக்கு பெருசாக தீமைகளை பண்ணாது. ஏழரை சனி அஷ்டம சனி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஒரு சில கெடுபலன்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு கிடையாது. கோச்சார கிரகங்களால் எந்தவித பாதிப்பும் கிடையாது, நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் சுக்கரதசை ராசிக்கு 5 குடைவன். இப்போ இந்த ராசிக்கு ஓகே, இந்த லக்னமாக வந்துட்டீங்கன்னாக்கா சிறப்பு. இந்த லக்னமாக வந்து உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்குது அப்படின்னாக்கா, ஒன்று அந்த லக்னத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல நீசமாக இருக்கணும், அப்படி இல்லை 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கணும், 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கணும் இந்த சுக்கிர பகவான். இது மாதிரி இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா சுக்கிர பகவான் முழுசாக கெடுத்துரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இது மாதிரி இடத்துல இருக்கும்போது இப்போ கோச்சார கிரகங்கள் எப்படி வந்தாலும் சரி நல்ல பலன்களை கொடுக்காது, நல்லதே நடக்காது, கஷ்டத்தை தான் கொடுத்துட்ருக்கோம். அப்போது ஜாதகம் இருக்கா இல்லையா, கிரக அமைப்புகள் இருக்கா இல்லையா, ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணும். இல்லை வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு வந்து மறைவு ஸ்தானங்களில் இந்த சுக்கிர பகவான் வந்துட்டாரு, யோகராக இருந்து மறைவு ஸ்தானங்களுக்கு வந்துட்டார்னாலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். சுக்கிரதசை ஆரம்பிச்சதுலேருந்தே எனக்கு தொழில் வேலை வாய்ப்பு நிறைய பாதிக்கப்பட்டதுங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கனாக்கா இப்போ இது மாதிரி மறைவு ஸ்தானங்களை இருந்து தசை பண்ணிச்சுன்னா அப்படிதான் இருக்கும். இருந்தாலும் முதல் 10 வருஷம் பின்னாடி 10 வருஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் 10 வருஷத்துல உங்களுடைய லக்ன யோகராக இருந்தால், அதாவது இந்த ராசிக்கு புதனோட வீடு, இவருக்கு நட்பு கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். இப்போ சுக்கிரனுக்கு நட்பு கிரக லக்னமாக வந்தீங்கனாக்கா அப்போ புதனுக்கு நட்பு கிரகமாக வந்துடுவீங்க, சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக வந்துடுவீங்க. குரு தவிர்த்து மற்ற கிரகங்கள், அதாவது புதனுக்கு நட்பு கிரகம் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான், சனி பகவான். புதனுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு அந்த லக்னமாக வந்துட்டீங்கனாக்கா இப்போ முதல்ல வந்து சுக்கரதசை சுக்கிர புத்தி முதல், அதன் பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். புதனுக்கு நட்பு கிரகமாக வந்துட்டீங்கனாக்கா, ஏன்னா முதல்ல வரக்கூடிய கிரக புத்திகள் சுக்கிரனுக்கு முதல்ல வரக்கூடிய கிரக புத்திகள் வந்து உங்களுக்கு பகை கிரக புத்திகளாக வரும். அந்த பகை கிரக புத்திகள் கூட சுக்கிர பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் தான் கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். மறைவு ஸ்தானங்களில் இல்லை, இப்போ சுக்கரதசை சுக்கிர புத்தி ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லது பண்ணிடும். சுக்கிர புத்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாமே இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. புதனுடைய நட்பு கிரகமாக வேற எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாம் நன்மைகளை செய்யாது. அப்போது குரு புத்தி வரைக்கும் டோட்டலாகவே உங்களுக்கு முதல் 10 வருஷங்கள் அப்படிங்கிறது கடுமையான கஷ்டங்களை கொடுத்துரும். குரு புத்திக்கு அப்புறம் சனி புத்தி ஆரம்பிக்குது இல்லையா, சுக்கரதசை சனி புத்தி. அந்த சனி புத்தியிலேருந்து, ஏன்னா இந்த கிரக புத்திகள், அதாவது புதனுடைய வீட்டுக்கு, புதனுடைய நட்பு கிரக லக்னம் கொண்ட வீட்டுக்கு சுக்கரதசை குரு புத்தி சென்ட்ரு பகுதியில் பிரியும். சென்ட்ரு பகுதியில் பிரிஞ்சதுனாக்கா அதன் பிறகு வரக்கூடிய சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, இந்த 3 கிரக புத்திகள் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது பண்ணிடும். முதல்ல கெடுபலன்களை செய்து முதல் 10 வருஷம் நடந்துச்சு எனக்கு கெடுபலன்களை கொடுத்தது சுக்கிர பகவான் அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். முதல்ல 10 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துட்டு வந்தது அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். இப்போ முதல்ல இருக்கிறீங்களா இல்லை பிற்பகுதியில் இருக்கிறீங்களா? முதல் பகுதி அப்படின்னாக்கா நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்களா, கெடுதல் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. நல்லது செய்து கொண்டு வந்தால் இப்போ நல்லாவே இருக்கும் உங்களுக்கு, தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக எல்லாமே நல்லாவே இருக்கும். பிற்பாதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அது எப்படின்னாக்கா உடல்நல தொந்தரவு, அது மாதிரி உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். பண வரவில் கொஞ்சம் தடைகளை கொடுக்கும். அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இந்த தசையை பொறுத்த வரைக்கும் முதல்ல கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுனாக்கா முதலீடுகளை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பெருசாக கெடுக்காது. ஏன்னா ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. ஜென்ம ராசியில குரு மட்டும்தான் ஒரு சில மன உளைச்சல்களை கொடுத்துட்டே இருக்கும். பின்னாடி 10 வருஷத்துல இருக்கிறீங்க, நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சுக்கரதசங்கிறது அந்த அளவுக்கு பெருசாக கெடுக்காது. நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இது வரைக்கும் சுக்கரதசையில் ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனையெல்லாம் நிறைய கொடுத்துருக்கும். அந்த கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த கடன் சுமையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். கொடுத்த பணம் வரும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஏதாவது புதுசாக வாங்குறது, வண்டி வாகன சேர்க்கை, வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது மாதிரி ஒரு நல்ல அமைப்புகளை கொடுத்துரும். 3ஆம் இடத்துல கேது, இது சூரியனோட வீட்டில், இது வந்து பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் மன நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம் இந்த காலகட்டங்களில். ஏன்னா சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பூர்வீக சொத்துலேருந்து கொஞ்சம் விடுதலையை கொடுக்கும், நல்லாவே இருக்கும். சொத்து இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா விடுதலை. ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த சுக்கிர தசை. ஏன்னா சுக்கிரன் 50 வயசுக்கு மேலே 80 வயசுக்குள்ளே உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். 50 வயசுக்கு மேலே வந்துச்சுனாவே பசங்களோட வளர்ச்சி தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்னாவே ஒரு 50 வயசுக்கு மேலே போச்சு, 5ஆம் அதிபதி தசை சுக்கிர தசை எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் இதயம் அதாவது ஆர்ட் சம்மந்தப்பட்ட ஒரு செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா கார்டியாலஜி போய் பார்க்கறது நல்லது. அதில் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலை, ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கலாம். 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறது என்னன்னாக்கா வருஷத்துக்கு ஒரு முறை உடல்நிலையை செக் பண்ணுறது நல்லது. இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள் எதுவுமே சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு இது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைனாக்கா கண்டிப்பாக அதில் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லலை, அது சம்மந்தமாக ஒரு ட்ரீட்மெண்ட்டோ ஒரு செக்கப்போ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கலாம். ஏன்னா அடிக்கடி வந்து உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். டக்குன்னு வந்து உடல்நிலை சரியில்லாமல் உடம்பு சரியில்லாமல் படுத்துறது, ஒரு 10 நாள் 20 நாள் இது மாதிரி மருத்துவம் பெருசாக செலவு வைக்கிறது எல்லாமே கம்மியாகும். ஒரு முறை செக் பண்ணிக்கங்க, டோட்டலாகவே செக் பண்ணுறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை இது பசங்களுடைய வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்துல எப்படியாவது ஒரு பிரச்சனை கன்ஃபார்மாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா உங்களுடைய சம்பாத்திய சொத்துல நீங்கள் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை வச்சுட்டு தான் போவீங்க. பிற்காலத்தில் பிரித்து கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இது மாதிரி நிறைய உங்களுக்கு சொத்து சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். வீட்டில் சுக்கிரதசை அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய தசை தான் உங்களுடைய வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பு. இதில் வந்து அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கூடி வரும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத வீட்டில் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி, வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டுறது, இது மாதிரி நல்ல ஒரு அமைப்பில் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது கொடுக்கும். பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. இருந்தால் உங்களுக்கு ஏதாவது சொல்லலாம். இன்னொன்று, இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் சனி சம்மந்தப்பட்டாலோ இல்லை சுக்கிரன் ஒரு சில பேருக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். சுக்கிரன் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குனாக்கா உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இந்த சுக்கிர பகவான் வந்துச்சுனாக்கா அவருடைய நட்சத்திரத்தில் இருந்து குருவுடைய சேர்க்கையோ அல்லது பாவ கிரக சேர்க்கை, இன்னும் வேற ஒரு கிரக சேர்க்கை அது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய தொடர்புகள், தப்பு தப்பான தொடர்புகளை கொடுக்கும், தப்பான ஒரு வழியில் போக வைக்கும், தப்பாக சம்பாதிக்க வைக்கும். அதாவது குறுக்கு வழியில் சம்பாதிக்க வைக்கும். ஒன்று பொருள் ஈட்டுறது, அப்படி இல்லைன்னா தவறான வழியில் போகிறது, தவறான தொடர்புகளை கொடுக்கறது, இது மாதிரி இந்த கோர்ட்டு கேஸெல்லாம் ஒரு சில பேருக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா சுக்கிரதசை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்ல கிரகத்தோடு சேர்ந்து இருந்து சொந்த நட்சத்திரம் ஏறி இருந்தால் நன்மை.
அவயோக கிரகங்களோட பார்வை சேர்க்கை இருந்துச்சுனாக்கா கெடுபலன்களை கொடுக்கும் சுக்கிர தசை அப்படிங்கிறது. இந்த வயது காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 50 வயதுக்கு மேலே வரக்கூடிய சுக்கிர தசை உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.